இந்த காணாமல் போனவர்கள் தொடர்பில் அவர் கூறிய விடயமெல்லாம், குற்றச்சாட்டெல்லாம் அரசாங்கம் மீதான குற்றச்சாட்டுகளாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த ஈழ விடுதலை போராட்டத்திலே அரசாங்கம் மட்டும்தான் நபர்கள் காணாமல் போனதற்கு பொறுப்பா என்ற பாரிய கேள்வி இருக்கின்றது. இந்த இயக்கங்களினுடைய அரசியல் வரலாறை ஆய்ந்து கவனிப்பவர்களுக்கு பயிற்சி முகாம்களிலே காணாமல் போனவர்கள் பலருடைய செய்தி தெரிந்திருக்கும். குறிப்பாக நான் சார்ந்திருந்த புளொட் எனப்படுகின்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே தமிழ்நாட்டிலே ஓரத்த நாடு, தஞ்சாவூர் ஓரத்த நாடு முகாமிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட போராளிகள் காணாமல் போக செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை பலரும் பதிவு செய்திருக்கின்றார்கள். இதுபோன்று பல விஷயங்கள் நடந்திருக்கின்றன. பல இயக்கங்களுடைய வரலாற்றிலும் இந்த காணாமல் போகல், காணாமல் போக செய்யப்படுதல். ஆகவே தனியே அரசாங்கம் மீது மட்டும் நாங்கள் குற்றம் சுமத்திவிட முடியாது, எங்களுக்கும் அதிலே பங்கிருக்கின்றது. இங்கே அடுத்து உரையாற்ற இருக்கின்றார் அமரதாஸ் அவர்கள். அமரதாஸ் அவர்களை ஒரு கவிஞராக தான் நான் அறிமுகமாகிக் கொண்டேன். நண்பர் சுபாஷ் அவர்கள் நடத்திய எரிமலை பத்திரிகையிலே அமரதாஸ் தொடர்பான ஒரு செவ்வி ஒன்று வந்திருந்தது. அப்பொழுதுதான் நான் அமரதாஸ் அவர்களை முதன் முதலாக பார்த்தேன். வன்னிக்கு பல தடவை சென்றிருந்தாலும் அவர் நானும் ஊடக துறையிலே ஒன்றாக பணிபுரிந்திருந்தாலும் கூட நேரில் சந்திக்கின்ற வாய்ப்பு சுவிட்சர்லாந்தில் தான் நிகழ்ந்தது. அவர் சில வேளை என்னை பார்த்திருக்க கூடும், ஆனால் நான் அவரை பார்த்த ஞாபகம், அறிமுகமாகிய ஞாபகம் எனக்கு இல்லை. தொடர்ந்து அவர் ஒரு ஒளிப்பட கல் கலைஞராக அறிமுகமாகினார். எழுத்தாளராக, பேச்சாளராக, விமர்சகராக பல விடயங்களினுடைய சாட்சியமாக, அதுதான் முக்கியம், பல விடயங்களை நேரடியாக பார்த்த சாட்சியமாக அவர் விளங்குகின்றார். அவருடைய பார்வையிலே காணாமல் போனவர்கள் என்கின்ற பதம் என்னவாக இருக்கின்றது என்பதை அவருடைய வாயிலாகவே கேட்போம்.
இந்த மாலை நேரத்தில் இத்தகையதொரு வாய்ப்பை உருவாக்கிய நண்பரும் ஊடகவியலாளரும் எழுத்தாளருமான சண் தவஜா தவராஜா அவர்களுக்கு நன்றி. இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான விஷயத்தை இங்கே நான் பேச இருக்கிறேன். அடுத்து வருகிற இருபது நிமிஷத்துக்கோ இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கோ உங்களுடைய அமைதியான பங்கேற்பை, உன்னிப்பான பங்கேற்பை நான் எதிர்பார்க்கிறேன். சில சட்டத்துறை சார்ந்த சொற்பதங்களையோ சில நிறுவனங்கள் சார்ந்த பெயர்களையோ நான் பயன்படுத்தி சில விஷயங்களை பேச வேண்டி இருக்கிறதால குறிப்புகளின் அடிப்படையில் நான் என்னுடைய உரையை நான் தொடர்ந்து கொண்டு போவேன். வாய்ப்பிருந்தால் பின்னுக்கு பொதுவான சில விஷயங்களை நாங்கள் பேசிக்கொள்ளலாம். உலகளாவிய ரீதியில் வெவ்வேறு காரணங்களால் மனிதர்கள் வலிந்து காணாமலாக்கப்படுகின்ற, காணாமல் போகின்ற சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல், அதாவது disappearance, ஸ்பெஷலி என்ஃபோர்ஸ்ட் disappearance என்று சொல்லப்படுகிற அந்த விஷயம், அதை பற்றி நாங்கள் சுருக்கமாக பார்த்து கொண்டு அங்கால போகலாம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு நபர் அடிப்படை மனித உரிமைகளை மீறக்கூடிய ஒரு தரப்பினால் வலிந்து கடத்தப்பட்டவராக அல்லது கைது செய்யப்பட்டவராக இருப்பார். அவரது கடத்தல் அல்லது கைது நடைபெற்ற சூழ்நிலை பிறருக்கு தெரிந்திருந்தாலும் அவரது இருப்பிடம் மற்றும் நிலைமை அவரை சார்ந்தவர்களுக்கு தெரிந்திருப்பதில்லை. சட்டத்திற்கு புறம்பான வெளிப்படைத்தன்மையற்ற விசாரணையில் அல்லது தடுப்பு காவலில் அவர் இருக்கக்கூடும். சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு அவரை சார்ந்தவர்கள் அறிந்திராத முறையில் அந்தரங்கமாக அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடும். வலிந்து காணாமலாக்கப்படுதல் என்னும் மனித உரிமைகளுக்கு எதிரான குற்றச்செயலில் வலிந்து காணாமலாக்கப்படும் நபருக்கோ அவர் சார்ந்த எவருக்குமோ உடன்பாடு அல்லது விருப்ப தெரிவு போன்ற எதுவும் இருக்காது. அது ஒரு தரப்பின் அரசியல் உள்நோக்கம், சுயநலம், பழி உணர்வு, பாசிசவாதம், சர்வாதிகாரம் போன்ற காரணிகளை கொண்டிருக்கக்கூடிய திட்டமிடப்பட்ட வன்முறை நிகழ்வாகும். இந்த காணாமல் போனவர், மிஸ்ஸிங் பர்சன் என்று சொல்லப்படுற அந்த விஷயம் தொடர்பாக அடுத்து ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தை பார்க்க வேணும். காணாமல் போய்விட்ட ஒருவரின் பின்னணியிலே கடத்தல், கொலை போன்ற சம்பவங்கள் இருக்கக்கூடும். ஒருவர் காணாமல் போகிற நிகழ்விலே காணாமல் போகிறவர்களின் தீர்மானம் அல்லது தெரிவு இருக்கக்கூடும். வெவ்வேறு காரணங்களுக்காக யாரும் அறியாமல் பிரிந்து அல்லது தொலைந்து போவது போன்ற விடயங்களும் உள்ளடங்கலாம். ஒருவர் அறிமுகமானோர் மத்தியில் இருந்து சடுதியாக காணாமல் போனமைக்கான காரணம் மற்றும் சூழ்நிலை போன்ற எதுவும் அறியப்படாத நிலையிலே காணாமல் போயிருந்தால் அவரை காணாமல் போனவர் என்று குறிப்பிட முடியும். அவரது நிலைமை அவர் சார்ந்த எவருக்கும் தெரியாமல் இருக்கும். இந்த காணாமல் போனவர், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்ற அந்த சொற்பிரயோகங்கள் தொடர்பான ஒரு ஒரு தெளிவு இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த விஷயத்தை குறிப்பிடுகிறேன். பொதுவாக காணாமல் போனவர் என்பதற்குள்ளேயே இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எல்லாருமே அடங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நுட்பமான வேறுபாடுகளும் இருக்கும். இந்த விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் நுட்பமாக பார்க்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக அந்த இலங்கைக்குள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான விஷயங்கள் பற்றி ஸ்பெசிஃபிக்காக குறிப்பாக முக்கியமான சில விஷயங்களை நான் பேச விளைகிறேன். அதற்கு முன்னதாக தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக நான் எழுதிய கவிதை ஒன்றை அறிக்கை செய்து கொண்டு தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக அந்த செம்மணி புதைகுழி விவகாரம் மேற்கிளம்பிய காலகட்டம், அந்த காலகட்டங்களில் இந்த கவிதை எழுதப்பட்டது. இது என்னுடைய கவிதை தொகுப்பில் இயல்பினையவாதல் என்கிற அந்த கவிதை தொகுப்பில் இருக்கிறது. புண்கள் என்ற அந்த கவிதை. தெருவொன்றில் பயணித்த போதோ, தூங்கும் போதோ, கனிந்து பொழியும் கனவுகளில் முழுகும் போதோ காணாமற் போனீர்கள். உறவுகளின் இழைகள் ஈந்து அறுபட்ட புண்களிடை துயரொழுக துயரொழுக சிறகுகள் கிளியுற்ற வலிவீனராய் கொலைக்கருவின் முயல்களால் கொழுவுண்டு கடத்தப்பட்டீர்கள். விதவித வதைகளால் விகாரித்து சிறையுளில் சிறை இருளில் நெறிகொண்டு மரித்திருக்கலாம் நீங்கள். பெருவெட்டை ஒன்றின் ஆழமோ மலக்குழிகளோ பாழடைந்த கிணறுகளோ இன்னும் என்னென்னவோ உங்களை விழுங்கி மௌனித்திருக்கலாம். உங்கள் வீடுகளின் வெற்றிடங்கள் இனி யாரால் நிரப்பப்பட முடியும்? அந்நிய கொடூரர்களின் விழுங்குதலில் உங்களை இழந்தோரின் புண்களை ஆற்றும் தகைமை யாருக்குண்டு? இலங்கைக்குள்ளே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக பேசலாம் என்று நினைக்கிறேன். இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் போன்ற மனித உரிமைகளுக்கு எதிரான மோசமான குற்றச் செயல்களுக்கு நீண்டகால துயரார்ந்த வரலாறு இருக்கிறது. வரலாற்றை விருப்பு வெறுப்பின்றி அறிவுத்துறையாக அணுகுவோர் அறியப்படுகிற வரலாற்றிலே மறைக்கப்பட்டுள்ள உண்மைகளை கண்டறிவார்கள். நபர்களை வலிந்து காணாமலாக்குதல் என்னும் குற்றச் செயலை அரசாங்க தரப்புகளோ, படையினரோ, உளவு நிறுவனங்களோ, குழுக்களோ, ஆயுத போராட்ட இயக்கங்களோ, தனிநபர்களோ செய்யக்கூடும். அதற்கான ஆதாரங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ காணப்படலாம். எது எப்படி இருந்தாலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்ந்த விவகாரங்களை பாரபட்சமின்றி மனிதாபிமான அடிப்படையில் அணுகுவது அவசியம். உலகளாவிய ரீதியில் ஈராக் நாட்டிற்கு அடுத்த நிலையிலே காணாமல் ஆக்கப்படுவோரின் தொகை இலங்கையில் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் பிப்ரவரி மாதம் வரை காணாமல் ஆக்கப்பட்டோரின் எண்ணிக்கை பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது என்று ஒரு புள்ளி விவரம் இருக்கிறது. ஆனால் வேறு சில புள்ளி விவரங்களில் எண்ணிக்கை அதிகமாக வேறுபட்ட நிலைகளில் இருப்பதை காணலாம். கிடைக்கக்கூடிய உத்தியோகபூர்வமான புள்ளி விவரங்கள் மற்றும் நிபுணர்களின் மதிப்பீடுகளுக்கு அமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை பல்லாயிரக்கணக்கானோர் காணாமலாக்கப்பட்டுள்ளனர் பட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை W G E I D என்கிற அமைப்பு, அந்த அமைப்பு மட்டும் பன்னிராயிரம் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான வ- வழக்குகளை பதிவு செய்துள்ளது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் மனித உரிமை உரிமைகள் குழுவிற்கு இலங்கை அரசாங்கம் அளித்துள்ள அறிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் தொண்ணூறு ஆகிய ஆண்டுகளுக்கு இடையிலே காணாமலாக்கப்பட்டோரின் அண்ணளவான எண்ணிக்கை இருபத்தி ஏழாயிரத்தி இருநூறு என்று இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நிலவரப்படி O M P, Office on Missing Persons வசம் கிட்டத்தட்ட பதினையாயிரம் காணாமல் போனவர்கள் ஆஹ், என வகைப்படுத்தப்பட்ட நபர்களின் ஆஹ், புகார்கள் கோப்புகளாக உள்ளன. இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் குறித்த அதிகாரபூர்வமான எண்ணிக்கை இன்னமும் சரியாக வரையறுக்கப்படவில்லை என்று கருதப்படுகிறது. பல்வேறு முரண்பாடுகளின் பின்னணியிலும் போராலும் இலங்கைக்கு உள்ளே கொல்லப்பட்டவர்களின் தொகையானது பல லட்சங்களில் இருக்கும். காணாமலாக்கப்பட்டுள்ள பலரும் படுகொலை செய்யப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பது கவனிக்கப்பட வேண்டியது. காணாமல் ஆக்கப்படல் என்னும் வலிந்த செயற்பாட்டிலே பாதிக்கப்பட்டவர் எவராயினும் அவரது நீதிக்கான குரலை வலுப்படுத்துவது அவசியம். காணாமல் ஆக்கப்பட்ட நபரும் காணாமல் ஆக்கப்படுதலின் விளைவாக நேரடி பாதிப்பு அடைந்த எந்த ஒரு தனிநபரும் பாதிக்கப்பட்டவர் என்னும் பொருள் வரையறைக்குள் அடங்குவர். வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலில் இருந்து அனைத்து நபர்களையும் பாதுகாப்பதற்கான சர்வதேச உடன்படிக்கை ஐ சி பி பி இ டி இதனை தெளிவாக பதிவு செய்துள்ளது. ஐ சி பி பி இ டி உடன்படிக்கையினை இரண்டாயிரத்தி பதினாறில் இலங்கை அங்கீகரித்துள்ளது. விசாரணை ஆணைக்குழுக்கள், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம் ஓ எம் பி என்று சொல்லப்படுகிற காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம், இழப்பீடுகளுக்கான அலுவலகம் போன்றவை அஹ், இலங்கையில் உருவாக்கப்பட்டுள்ளன. இத்தகைய நடவடிக்கைகள் அவை பாதிக்கப்பட்டோரின் தேவைகளையும் உரிமைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இல்லை. பாதிக்கப்பட்டோரின் நெருக்கடியான வாழ்வியலிலே குறிப்பிடத்தக்க மாற்றத்தை அல்லது முன்னேற்றத்தை அவை ஏற்படுத்தவில்லை. அனைத்து படிநிலைகளிலும் காணாமல் ஆக்கப்படுதல் சார்ந்த குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் நீதியின் பிடியில் இருந்து தப்பித்து வருகிறார்கள். இலங்கையின் பல்லினச் சூழலில், குறிப்பாக தமிழ் சூழலில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் எனும் கண்ணுக்கு தெரியாத ஆபத்தானது பல தசாப்தங்களாக தொடர்கிறது. கடந்த மூன்று தசாப்தங்களாக தொடர்ந்து வந்த அரசாங்கங்கள் காணாமல் ஆக்கப்படுதல் என்னும் மனித பேராபத்துக்கு தீர்வு காணும் முயற்சிகளில் படுதோல்வி அடைந்துள்ளன. இலங்கையின் நல்லிணக்க பொறிமுறைகளுக்கான கலந்து ஆலோசனை செயலணி கன்சல்டேஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இதனை ஒத்துக்கொண்டிருக்கிறது. சர்வதேச சட்ட நியமங்களுக்கும் அடிப்படை மனித உரிமைகளுக்கும் அமைவாக இலங்கையிலே கட்டமைப்புகள் சார்ந்த சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியுள்ளது. புதிய பொறிமுறைகள் தேவைக்கேற்ப உருவாக்கப்பட வேண்டியுள்ளது. மனித உரிமைகள் சார்ந்த சர்வதேச அமைப்புகள் மற்றும் சர்வதேச அரசுகளின் கண்கா- கண்காணிப்பில் அனைத்து செயற்பாடுகளும் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்ந்த பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி நடவடிக்கைகள் நியாயமாகவும் விரைவாகவும் நடைபெறாதவரை காணாமல் ஆக்கப்படும் குற்றச் செயல்கள் மீள மீள நிகழ்வதற்கான ஆபத்து சூழல் நிலைத்திருக்கும் எனலாம்.
தாமதிக்கப்படுகிற நீதி மறுக்கப்படுகிற நீதியாகவே பார்க்கப்படும். காணாமலாக்கப்பட்டோரின் நிலை மற்றும் அவர்களின் இருப்பிடம் போன்ற விடயங்கள் உறுதியாக அறியப்படாதவரை காணாமல் ஆக்கப்படல் என்னும் மனிதகுல விரோத செயற்பாட்டின் கொதிநிலை அடங்கப் போவதில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்ந்த பொறுப்புக்கூறல் நிகழ்த்தப்பட்டு நியாயமான தீர்வுகள் எட்டப்படவில்லை எனில் அரச கட்டுமானங்கள், சட்ட நடைமுறைகள் மீதான நம்பிக்கையினம் தொடரும். இத்தகைய சூழல் சனநாயக அரசியல் சூழலுக்கு விரோதமானது. உண்மை அறிதல், நீதி மற்றும் இழப்பீடுகளை பெறுதல், மீள நிகழாமைக்கான உத்தரவாதம் போன்றவை காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தில் பாதிக்கப்பட்டோரின் உரிமைகள் ஆகும். இவற்றை சாத்தியப்படுத்தும் நோக்கிலான பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். தீர்க்கப்படாமலே தொடரச் செய்யப்படுகிற காணாமலாக்கப்பட்டோர் விவகாரமானது இலங்கையில் உண்மையான இன நல்லிணக்கத்திற்கும் கண்ணியமான சமூக வாழ்விற்கும் உரிய வாய்ப்புகள் உருவாக தடையாகவே இருக்கும். பாதுகாப்பு காரணங்களுக்காக தனிநபர்களை கைது செய்வதற்கும் தடுத்து வைப்பதற்கும் படையினருக்கு வழங்கப்பட்ட நியாயமற்ற சட்ட ரீதியான அதிகாரம் காணாமல் ஆக்கப்படும் நிகழ்வுகளுக்கான முக்கிய காரணிகளில் ஒன்றாகும். பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவசரகால சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு மார்ச் மாதம் பிரகடனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அவசரகால அதிகாரங்கள் மற்றும் கூடுதல் சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. குறிப்பாக தன்னிச்சையான தடுப்பு காவல், சித்திரவதை மற்றும் வலிந்து காணாமலாக்கப்படல் போன்றவற்றை பயங்கரவாத தடை சட்டம் பரந்த அளவிலே சாத்தியமாக்குகிறது. சந்தேகத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்படுகிற ஒரு நபரை ஒரு நீதிபதியின் முன் சமர்ப்பிக்காமல் நீண்ட காலமாக தடுப்பு காவலில் வைத்திருப்பதற்கு பயங்கரவாத தடை சட்டம் அனுமதிக்கிறது. வலிந்து காணாமலாக்கியமை மற்றும் படுகொலைகள் செய்தமை தொடர்பான வழக்குகளில் குற்றவாளிகள் இனங்காணப்பட்டு தண்டனை வழங்கப்படுவது மிகவும் அரிதானது. மிருசுவில் படுகொலை வழக்கு என்று அறியப்படுகிற மிருசுவில் படுகொலை தொடர்பாக ஒரு சிறிய விடயத்தை சொல்ல வேண்டும். இரண்டாயிரம் ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மிருசுவில் எனும் இடத்தில் ஐந்து வயது குழந்தை உட்பட எட்டு பொதுமக்கள் காணாமலாக்கப்பட்டதை தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். அந்த படுகொலை செயல்களில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்த இராணுவ அதிகாரியான சுனில் ரத்நாயக்கா என்பவர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி கொழும்பு உயர் நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கியது. பின்னர் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் சிறையிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். அப்போதைய சனாதிபதி சுனில் ரத்நாயக்காவுக்கு பொது மன்னிப்பு வழங்கியிருந்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு அவமதிப்பு என்றும் சர்வதேச மனித உரிமைகளுக்கான தனது கடமைகளை இலங்கை நிறைவேற்ற தவறியுள்ளது என்றும் ஓ எச் சி எச் ஆரின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.
நீதிமன்றங்களிலே தண்டனை பெற்ற குற்றவாளிகளை விடுவிப்பதற்கான எதேச்சாதிகார மற்றும் சனநாயக விரோத அதிகாரத்தை நிறைவேற்று அதிகார சனாதிபதிக்கு இலங்கையின் அரசியல் அமைப்பு வழங்கியுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சந்தேகத்தின் பெயராலே கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் அனைவருக்கும் பொது மன்னிப்பை வழங்கி விடுதலை செய்வதற்கு இலங்கையின் சனாதிபதிகள் முன்வருவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாரபட்ச தன்மையும் போதாமைகளும் கொண்டதாக இலங்கையின் நீதித்துறை காணப்படுகிறது. அதன் செயற்பாடுகள் ஆரோக்கியமான நிலையிலும் நீதியை நிலைநாட்டும் நம்பகத்தன்மையுடனும் இல்லை. மேலும் நீதித்துறையின் செயற்பாடுகளில் அரசியல் ரீதியான தலையீடுகள் மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. அந்த ஊடகர் பிரகீத் எக்னெலிகொடவினுடைய காணாமலாக்கப்பட்ட வழக்கு, அதுவும் ஒரு இலங்கையில் பிரபலமாக அறியப்பட்ட ஒரு வழக்கு. கேலி சித்திரக்கலைஞரும் ஊடகருமான திரு பிரகீத் எக்னெலிகொட ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இராணுவ புலனாய்வு அதிகாரிகளால் சட்டத்துக்கு புறம்பான முறையிலே தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரியில் வலிந்து காணாமலாக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பிரகீத் எக்னெலிகொடவை சட்டத்துக்கு புறம்பான முறையில் தடுத்து வைத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் பன்னிரண்டு இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஏழு பேர் மீது பல்வேறு கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகளின் கீழ் ஹோமாகம உயர் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் கடத்தல் மற்றும் கொலைக்கு சதி செய்த குற்றச்சாட்டில் ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு கொழும்பில் உள்ள நிரந்தர உயர் நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டனர். இவ்வழக்கில் நீதிக்காக வாதிட்டவர்கள் அச்சுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அரசியல் பழிவாங்கும் செயல்கள் குறித்து ஆராய்வதற்கான சனாதிபதி விசாரணை ஆணைக்குழு Presidential Commission of Inquiry Homagama மேல் நீதிமன்றத்தில் உள்ள சந்தேக நபர்கள் அனைவரையும் குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவிக்குமாறு பரிந்துரைத்தது மற்றும் நிரந்தர உயர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள் மீளப்பெறப்பட்டன. இதுபோல திருகோணமலை பதினொன்று எனப்படுகிற ஒரு பிரபலமான வழக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பெரும்பாலான திருகோணமலையைச் சேர்ந்த தமிழ் இளைஞர்களை உள்ளடக்கிய பதினோரு ஆண்கள் இலங்கையின் கடற்படை உறுப்பினர்களால் வலிந்து காணாமலாக்கப்பட்டனர். படையினர் பலர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் கடற்படை பேச்சாளர் டி கே பி திசாநாயக்க ஆகியோருக்கு எதிரான வழக்கு விசாரணை நிறுத்துமாறு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு சட்டமா அதிபருக்கு உத்தரவு பிறப்பித்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட ஏனையோரும் கொழும்பு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் உள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டது.
கொழும்பில் உள்ள நிரந்தர உயர் நீதிமன்ற விசாரணையின் குற்றப்பத்திரிகையினை மீளப்பெறுமாறும் அந்த ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னகொடவுக்கு எதிரான குற்றச்சாட்டை முன்வைப்பதில்லை என்ற தீர்மானத்தை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட சபை மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்ததாக அறியப்படுகிறது. விசாரணையின் போது சாட்சிகளும் சட்டத்தரணிகளும் போலீஸ் புலனாய்வாளர்களும் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கை அரச படைகளும் அரசுடன் இணைந்து செயற்பட்ட துணை இராணுவ குழுக்களும் பல்லாயிரக்கணக்கானோரின் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுடன் நேரடி தொடர்பை கொண்டிருக்கின்றன. ஒப்பீட்டளவில் எண்ணிக்கை வேறுபாடுகள் இருந்தாலும் காணாமல் ஆக்கப்படுதல் சார்ந்த சம்பவங்களுடன் ஆயுத ரீதியான போராட்ட இயக்கங்களும் நேரடி தொடர்பை கொண்டிருந்தன என்பது மறுக்க முடியாத உண்மை. வெவ்வேறு இயக்கங்களுக்கு இடையிலும் இயக்கங்களுக்கு உள்ளும் ஏற்பட்ட முரண்பாடுகள் மற்றும் அதிகார துஷ்பிரயோக செயற்பாடுகள், இயக்கங்களுக்கான கட்டாய ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் போன்ற காரணங்களாலும் பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் மனித உரிமைகளுக்கான செயற்பாட்டாளர்கள், நீதித்துறை சார்ந்தவர்கள், விடுதலை அரசியல் சார்ந்த செயற்பட முனைவோர் போன்ற அனைத்து தரப்பினரும் இத்தகைய விடயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான புள்ளி விவரங்களையும் தகவல்களையும் முறைப்படியாக சேகரித்து ஆவணப்படுத்துவதிலும் நீதிகூறல் மற்றும் பொறுப்புக்கூறல் சார்ந்த நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதிலும் தமிழ் தரப்பினரின் பங்களிப்புகள் போதிய அளவில் இல்லை என்பது கசப்பான யதார்த்தம். குறைபாடுகள் அல்லது போதாமைகள் இருந்தாலும் அவ்வப்போது சர்வதேச மட்டங்களிலும் சுயாதீன ஊடகப் பரப்பிலும் சில சாதகமான அறிக்கையிடல்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அவற்றை பரிசீலிக்கவும் மேம்படுத்தவும் தேவைக்கேற்றபடி உபயோகிக்கவும் நீதி கோரும் நடவடிக்கைகளை முன்னெடுப்பவர்கள் மற்றும் தமிழ் அரசியல்வாதிகள் போன்றோர் முன்வர வேண்டும். போர்க்காலங்களில் நிகழ்த்தப்படுகிற காணாமல் ஆக்கப்படுதல் சார்ந்த தொடர் செயற்பாடுகள் கூட்டு போர்க்குற்றங்களாகும் என்று சர்வதேச குற்றவியல் சட்டங்கள் ஐசிஎல் வரையறுத்துள்ளன. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் ஆரம்பித்து, அதாவது செம்மணி பகுதியில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவடைந்த அந்த இறுதிப்போர் முடிவடைந்த அந்த இடம் வரைக்குமான நிறைய ஏராளமாக பேசப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. நேரம் இருந்தால் அதை நான் இறுதியாக அதை செய்து பேசிக்கொள்கிறேன். இப்போது நாங்கள் அதை கடந்து போக வேண்டியிருக்கிறது. சர்வதேச சட்ட நடைமுறைகளின் அடிப்படையில் ஐசிபிபிஇடி இலங்கை அரசுக்கு முக்கியமான கடமைகள் உள்ளன. இலங்கை அரசின் கட்டுப்பாட்டு பகுதிகளிலே காணாமல் ஆக்கப்படல் இடம்பெற்றிருப்பின் தொடர்புடையவரது குடும்பத்தினரின் புகார் கிடைத்தாலோ கிடைக்காவிட்டாலோ உடனடி விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய கடப்பாடு இலங்கை அரசுக்கு உண்டு. காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் எந்த சூழ்நிலையில் எந்த காலத்தில் நிகழ்ந்திருந்தாலும் தேடுதலை மேற்கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் இலங்கை அரசுக்கு உரியது.
நேர்த்தியாகவும் முழுமையாகவும் சுதந்திரமாகவும் வெளிப்படையாகவும் முழுமையான பங்கேற்பு கொண்டதாகவும் பாரபட்சமற்றதாகவும் இத்தகைய முன்னெடுப்புகள் அமைய வேண்டும். ஆனால் அது இலங்கைக்குள்ளே அரச தரப்பினரே இந்த காணாமலாக்கல் குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்டிருக்கும் நிலையில் இது அரச தரப்பினரால் சாத்தியமாகக்கூடிய விடயங்களா என்பதெல்லாம் கேள்விக்குறி. ஆனால் இது மனித உரிமையாளர்களும் ஊடகத்துறை சார்ந்தவர்களும் பொதுத்துறை பொதுவில் இருப்பவர்களும் இதை நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை நோக்கி அழுத்தமாக கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா சட்ட ரீதியாக சட்ட ரீதியாகவும் சர்வதேச சட்டங்கள் ஊடாகவும் மனித உரிமை சார்ந்த அடிப்படைகளிலும் நாங்கள் சில விஷயங்களை நகர்த்தி செல்ல வேண்டிய தேவைகள் கடப்பாடுகள் இருக்கிறது. இந்த காணாமலாக்கப்பட்டோர் விடயம் தொடர்பாக பலர் பணம் கொடுத்து மீட்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அது நடந்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் பலர் பணம் கொடுத்து ஏமாந்துள்ளார்கள். பெண்கள் பலர் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார்கள். நேரடியானதும் மறைமுகமானதுமான அச்சுறுத்தல்கள், தொலைபேசி மிரட்டல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. காணாமலாக்கப்பட்ட நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்டவர்களின் உளவியல் மற்றும் பொருளாதார சமூக பிரச்சனைகள் விரிவாக பேசப்பட வேண்டியவை. அது அது இந்த இந்த இடத்துல பேசுவதற்கு நேரம் போதாது. சில ஆவணங்கள், நாங்கள் இப்போ காணாமலாக்கப்படுவோர் தொடர்பான ஆவணங்கள் நிறைய வர வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே பிரான்சிஸ் ஹரிசன் போன்றவர்கள் நூல்களை எழுதியிருக்கிறார்கள். ஸ்டில் கவுண்டிங் த டெத் என்கிற நூல் காணாமலாக்கப்பட்டோர், இந்த இறுதி போர்க்காலத்தில் காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அண்மையில் நான் வெளியிட்டிருக்கும் அந்த த்ரூ the fire Jones என்கிற இந்த ஒளிப்பட நூல், இந்த ஒளிப்பட நூலிலும் காணாமலாக்கப்பட்டோர் விடயம் தொடர்பான ஒரு கவனத்தை ஈர்க்கும் வகையிலான கருத்துக்களை நான் சொல்லியிருக்கிறேன். சில படங்களும் இருக்கிறது. உதாரணத்துக்கு போதிய மருத்துவ வசதிகளோ போதிய உணவோ இல்லாத நிலையில் இடம்பெயர்ந்திருந்த தமிழ் மக்களின் மீது தடை செய்யப்பட்ட கனரக ஆயுதங்கள் மூலமான தாக்குதல்கள் Sri Lanka அரசு தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டன. இது அந்த இறுதி போர்க்காலம் சம்பந்தமான பகுதியை நான் இதில் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். இது வந்து அந்த வரலாற்று பின்னணி அறிமுகம் என்ற பகுதியில் இது இடம்பெறுகிறது. போரில் நேரடியாக ஈடுபடுத்தப்பட்ட பல ஆயிரக்கணக்கான ஸ்ரீலங்கா இராணுவத்தினரும் போரை எதிர்கொள்ள நிர்பந்திக்கப்பட்டிருந்த பல ஆயிரக்கணக்கான விடுதலை புலிகள் இயக்க போராளிகளும் தங்கள் உயிர்களை இழந்துள்ளனர். போர் முடிந்த பின்னர் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் சரணடைந்த விடுதலை புலிகள் இயக்கம் சார்ந்த பலர் படுகொலை செய்யப்பட்டனர். சரணடைந்த பெருந்தொகையானோர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இப்படி பல விஷயங்கள் இதில் இருக்கு. குறிப்பாக ஒன்று ரெண்டு விடயங்களை நான் இதில் கவனப்படுத்த விரும்புகிறேன். புதுமாத்தளன் பகுதியில் உருவாக்கப்பட்ட ஒரு படம். இதில் இருப்பவர் விடுதலை புலிகள் இயக்கத்தின் சர்வதேச தொடர்பகத்தில் முக்கிய பணியில் ஈடுபட்டிருந்த ஒருவர் திலீபன் இவருக்கு ஒரு பெயர். இவர் இறுதி போர் முடியும் தருவாயில் இறுதி நேரத்தில் சரணடைந்து பிறகு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அதுபோல வேறு பலருடைய படங்களும் இருக்குது. அவர்களுடைய தகவல்களையும் நான் சொல்லி இதை விரிவாக சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. நேரம் போதாமையால் நான் இந்த விஷயங்களை கடந்து செல்லலாம் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக இந்த அழிக்கப்படும் சாட்சியங்கள் என்ற ஒரு நூல் உருவாக்கப்பட்டிருந்தது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவினர்களது சங்கம் சார்பில் அந்த ஆவணம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது ஒரு முக்கியமான ஆவணம். அது எந்த வகையில் என்று சொன்னால், இந்த இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான தேடுதலை மேற்கொள்கிற அவர்கள் சார் அவர்கள் சார்ந்த உறவினர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்கள் பற்றிய தரவுகளாகத்தான் இந்த புத்தகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அந்த காணாமலாக்கப்படுகிற காணாமலாக்கப்பட்ட நபர்களுடைய படங்களும் அவர்கள் பற்றிய சில அடிப்படை தரவுகளும் இணைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு முக்கியமான ஆவணம். ஆனாலும் இந்த இப்படிப்பட்ட ஆவணங்களில் நான் பார்க்கக்கூடியது என்னவென்றால், இனி வருங்காலத்தில் மறுபதிப்பு செய்யப்படும் போதோ புதிய ஆவணங்கள் உருவாக்கப்படும் போதோ துல்லியமான தரவுகளை இணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. முக்கியமாக ஒருவர் காணாமலாக்கப்பட்டிருந்தால் அவர் எந்த திகதியில் தெரிந்திருந்தால் அல்லது எந்த சூழ்நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார் என்ற விவரங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த அழிக்கப்படும் சாட்சியங்கள் என்ற நூலில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ காணாமலாக்கப்பட்டது இராணுவத்தின் கட்டுப்பாடு பிரதேசத்துக்கு போனதுக்கு பிறகு ஒருவர் காணாமலாக்கப்பட்டிருந்தால் அது பதிவாகி இருக்குது. ஆனால் வேறு இடங்களில் நடந்ததுகள் பொதுப்படையாகத்தான் சொல்லப்படுது. உதாரணத்துக்கு விடுதலை புலிகள் சார்ந்த பகுதிகளுக்குள்ள கட்டுப்பாட்டு பகுதிகளுக்குள்ள நடந்திருக்கிற சம்பவம் தொடர்பான தெளிவான விவரங்கள் எதையுமே காண முடியவில்லை. ரெண்டு வகையாக அந்த விஷயங்கள் நடந்திருக்கலாம். செல் தாக்குதல்களில் ஒருவர் அதுக்குள்ள மரணம் அடைந்திருக்கலாம், அல்லது கட்டாய ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் அங்கு நடந்து கொண்டிருந்ததில் அதில் அவர் உள்வாங்கப்பட்டிருக்கலாம். இப்படி இந்த விஷயங்களை, அந்த ஆவணங்களை நாங்கள் திரட்டி தொகுத்து ஆவணப்படுத்தும் போது இப்படி துல்லியமான தரவுகள் தேவையாக இருக்கும். அதிலிருந்து தான் நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடி உண்மைகளை கண்டடைய வேண்டியிருக்கும். அது மிக முக்கியமான விஷயம். நாங்கள் ஒரு இப்படி தொடர்ந்து அந்த காணாமல் ஆக்கப்படுகிறவர்கள் தொடர் பற்றிய விசாரணைகளை உண்மையிலேயே நாங்கள் அவர்களை கண்டடைய வேணும், அவர்கள் பற்றிய உண்மைகளை நிலைமைகளை அறிய வேணும் என்ற அந்த அந்த பற்றுறுதியோடு நாங்கள் அதை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. வெறுமனே இப்போ காணாமலாக்கப்படுதல் என்று சொன்னால் நபர்கள் மட்டுமில்லை, உண்மைகள் காணாமலாக்கப்படுது, சில வரலாற்று தகவல்கள் மறைக்கப்படுது, சில உண்மைகளை மறைக்கப்படுது, சிலர் தாங்களாகவே காணாமல் ஆகிக் கொள்ளுகிறார்கள், தங்களை தாங்களே காணாமல். ஏற்கனவே சந்தவராஜா அவர்கள் சொன்னது போல நிறைய விஷயங்கள் இதில் பேசப்படலாம். நான் தொடர்ந்து கருத்தரங்குக்கான அல்லது கலந்துரையாடலுக்கான ஒரு டைம் இருக்கும்னு சொன்னால் நான் தொடர்ந்து அதை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். இதில் இருக்கிறவர்களுடைய நேரம் கருதி நான் இந்த இந்த உரையை இத்தோடு நிறுத்தி கொண்டு சந்தவராஜா அவர்களை அடுத்த கட்ட உரைக்காக அழைக்கிறேன். நான் ஷோர்ட்டாக தான் முடிச்சிருக்கேன், இன்னும் சில விஷயம் இருக்குது.
நன்றி அமரதாசன் அவர்களுக்கு. உண்மையிலே இந்த தலைப்பு தொடர்பாக நாங்கள் நீண்ட நேரம் பேசலாம், ஆனால் நேரம் கடந்து விட்டது. நாங்கள் ஏழு மணிக்கு எல்லாத்தையும் முடிக்கிறதாக இருந்தோம். ஆனால் இந்த காலச்சூழல் எங்களை சற்று தாமதமாக வைக்க இருந்தது, த ஆரம்பிக்க நிர்பந்தித்தது. பிறகு இடையிலே எதிர்பாராத விதமாக இங்கே வந்திருந்தவர்கள் இரவு உணவை அருந்திய அந்த காரணத்தினால் நாங்கள் இதை தாமதிக்க வேண்டி ஏற்பட்டுவிட்டது. வாழ்வியலிலே இது சகஜம். என்னாலும் கூட இப்போ அமரதாஸ் நிறைய தயாரிப்போடு வந்திருந்தார். ஆனால் அவரால் இங்கே பேச முடியவில்லை. பேசுவதை கேட்பதற்கு ஆட்களும் போதாமல் இருக்கிறது. ஒரு விஷயம் அவர் சொன்னதிலே முக்கியமானது, தாமதிக்கப்பட்ட நீதி மறக்கப்பட்ட நீதி என்பது. இந்த காணாமல் போனவர் விஷயத்திலே என்னை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே கிழக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து அகதி முகாமிலிருந்து நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் காணாமல் போனார்கள் இரண்டு தடவைகள். அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பது இன்று வரை தெரியாத நிலையில் தொண்ணூறாம் ஆண்டு இப்பொழுது பாருங்கள் இருபத்தி அஞ்சு முப்பத்தைந்து வருடமாக இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பலர் இறந்து விட்டார்கள். இதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே காணாமல் போனவர்கள் அல்லது தொலைந்தவர்கள் அல்லது இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டவர்கள் பலருக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் இன்று வரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இந்தியாவிலே பயிற்சிக்கு சென்றவர்கள், பல்வேறு இயக்கங்களிலும் பயிற்சிக்கு சென்று காணாமல் போனவர்கள் இருக்கிறார்கள். இன்று வரை அவர்கள் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது நடந்தது எண்பத்தி நான்காம் ஆண்டு எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில். ஆகவே இந்த காணாமல் போனவர்களுடைய துயரம் அதை இழந்தவர்களுக்கு தான் தெரியும், இந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு தான் தெரியும். விரிவாக பேச வேண்டிய தலைப்பு. இப்போது அது சாதகமான சூழல் இல்லாதபடியால் இன்னொரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் பேசலாம்.